செக் பவுன்ஸ் வழக்குகளை எவ்வாறு வந்து எதிர்கொள்வது, செக் பவுன்ஸ் வழக்குகளில் எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணணும், எந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை வந்து பயன்படுத்தி செக் பவுன்ஸ் வழக்குகளை வந்து டிஃபெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, இப்போ கம்ப்ளைண்ட் சார்பில் வந்து நோட்டீஸ் அனுப்பப்படும் போது அந்த நோட்டீஸில் சொல்லப்பட்ட விஷயத்தை எவ்வாறு எந்த காரணத்தை வந்து நம்ம குறிப்பிட்டு மறுத்தளிக்கப்படுகிறோமோ அதுதான் வந்து டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி. அப்போ நிறைய டிஃபென்ஸ் வந்து இருக்கும்போது எந்த டிஃபென்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அந்த வழக்கில் டிஃபெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படி முடிவு செய்கிறோம் என்றால், அது கம்ப்ளைண்ட் அனுப்புகிற நோட்டீஸில் சொல்லப்பட்ட விஷயங்களை வைத்து தான் நம்மளுடைய டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம வந்து முடிவு செய்கிறோம். அப்போ ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து நோட்டீஸ்க்கு வந்து எவ்வாறு நம்ம வந்து ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்குறோம், அந்த ரிப்ளை நோட்டீஸில் என்ன டிஃபென்ஸை வந்து நம்ம ஸ்டாண்ட் பண்ணுறோமோ அதே டிஃபென்ஸை அந்த வழக்குடைய முடிவு வரைக்கும் அதிலே வந்து ஸ்டாண்ட் பை பண்ணி அந்த டிஃபென்ஸ் மூலியமாக கிராஸ் எக்ஸாமினேஷனில் அந்த கம்ப்ளைண்ட்டு சொல்கிற விஷயத்தில் ஒரு முரண்பாடுகள் கான்ட்ரடிக்ஷனை கொண்டு வந்து இந்த நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்ட் செக்ஷன் வந்து 139ல் கம்ப்ளைண்ட்டுக்கு ஃபேவராக இருக்கிற இந்த ப்ரிசம்ஷனை வந்து நம்ம ரெபியூட்டல் பண்ணணும்னா அதுக்கு நமக்கு உண்டான ஒரே வழி என்னன்னா அந்த கிராஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு கான்ட்ரடிக்ஷனை வந்து கொண்டு வரணும். அந்த கான்ட்ரடிக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிசம்ஷன் 139 ப்ரிசம்ஷனை ரெபியூட்டல் பண்ணுற விதமாக இருந்தால்தான் அந்த வழக்கில் நம்மளுடைய டிஃபென்ஸ் வந்து கோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த செக்ஷன் 139ல் கம்ப்ளைண்ட்டுக்கு ஃபேவராக எடுக்கப்படுற அந்த ப்ரிசம்ஷனை வந்து கோர்ட் வந்து எடுக்க முடியாது. அதனால் இந்த வழக்கில் வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்போ எல்லா வழக்குகளுக்குமே வந்து பல்வேறு டிஃபென்ஸ் இருந்தாலும் எந்த டிஃபென்ஸ் வந்து யூஸ் பண்ணணும், எந்த டிஃபென்ஸ் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து முதலே வந்து அந்த வழக்கை நடத்த போகிற அந்த டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து முடிவு செய்யப்பட்ட பிறகு அந்த வழக்கை வந்து நடத்த வேண்டும். இப்போ உதாரணமாக பார்க்கும்போது இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் என்று ரிட்டர்ன் ஆன ஒரு செக் பவுன்ஸ் வழக்குகளில் போயிட்டு ஒரு டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா சிக்னேச்சர் வந்து மிஸ்மேட்ச்ன்ற ஒரு காரணத்தினால ரிட்டர்ன் ஆன ஒரு செக் பவுன்ஸ் வழக்காக இருந்தால் அவர் வந்து சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் அப்படின்னு சொல்கிற ஒரு டிஃபென்ஸை வந்து எடுக்கலாம். ஆனால் இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் என்று ரிட்டர்ன் ஆன பிறகோ இல்லை வந்து ஸ்டாப் பேமெண்ட் என்ற ஒரு காரணத்தினால் ரிட்டர்ன் ஆன செக்லாம் வந்து வைத்து வழக்கு தாக்கல் செய்யப்படும் போது அந்த வழக்குகளில் ஒரு டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து சிக்னேச்சர் மிஸ்மேட்ச் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸை வந்து யூஸ் பண்ண முடியாது. பட் இந்த இன்சஃபிஷியன்ட் ஃபண்ட் என்ற ரிட்டர்ன் ஆகிற அந்த செக் பவுன்ஸ் வழக்குகளில் எந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ செக் கொடுத்த நபர் வந்து ஏ இருக்காருன்னா பி என்ற நபர் வந்து பணம் கொடுத்தவர். அப்போ ஏ வந்து தன்னுடைய செக்கை வந்து பி கிட்ட கொடுத்துட்டு பணம் வந்து வாங்குறாரு. பணம் வாங்கிய பிறகு ஏ வந்து அந்த வாங்கிய கடனை வந்து பைசல் செய்து விட்டார். ஆனால் பி என்ற நபர் வந்து என்ன பண்றாருன்னா, சி என்ற நபர்கிட்ட அந்த செக்கை கொடுத்து ஏ மேலே வந்து ஒரு செக் பவுன்ஸ் வழக்கு வந்து தாக்கல் செய்கிறார்கள். இப்போ ஏக்கு வந்து எந்த மாதிரியான டிஃபென்ஸ் இருக்குன்னா, பி கிட்ட வந்து பணம் வாங்கியது, பணம் பைசல் செய்யப்பட்டது, அதற்குரிய ஆவணங்களை வந்து இவங்க ஒரு எதிரி தரப்பு சாட்சி ஆவணமாக வந்து குறியீடு செய்யலாம். எதிரி தரப்பு சாட்சியாக வந்து பணம் பைசல் செய்யப்படும் போது இருந்த நபர்களை எதிர்த்தரப்பு சாட்சிகளாக வந்து விசாரணை செய்யலாம். இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்குது. இந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியில் வந்து அந்த செக்கை வந்து நான் வந்து சிக்கு கொடுக்க அப்படின்ற ஒரு பேர்டன் வந்து யார் ப்ரூவ் பண்ணணும்னா அது வந்து ஏக்கு தான் வந்து இருக்குது. ஏன்னா ஏ வந்து அந்த செக்கை பி கொடுத்தேன்றதை வந்து ப்ரூவ் பண்ணாலே அப்போ சிக்கு வந்து அந்த செக் கொடுக்கல அப்படின்ற ஒரு பேர்டன் வந்து இவர் வந்து ப்ரூவ் பண்ணதாக வந்து எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இந்த இன்சஃபிஷியன்ட் ஃபண்டுன்ற அந்த செக் பவுன்ஸ் வழக்குகளில் சிக்னேச்சர் மிஸ்மேட்ச், ஸ்டாப் பேமெண்ட் அதெல்லாம் கொடுத்துட்டு அந்த மாதிரியான ஒரு டிஃபென்ஸ் வந்து எடுக்க முடியாது. இப்போ நம்ம ரிப்ளை நோட்டீஸ்க்கு வந்து எவ்வாறு வந்து முக்கியத்துவம் வந்து நீதிமன்றம் கொடுக்கப்படுகிறன்ற காரணத்தை வந்து நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இப்போ கம்ப்ளைண்ட் வந்து செக் வந்து பவுன்ஸ் ஆயிடுச்சு அப்படி சொல்லிட்டு அதற்கு உண்டான பேமெண்ட்டை வந்து நீங்கள் 15 டேஸில் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வந்து கொடுக்குறாரு. 15 டேஸ் வந்து டைம் லிமிட் கொடுத்து அப்படின்னா அந்த நோட்டீஸ் பெறப்பட்ட பிறகு எதிரி வந்து அக்யூஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு வழக்கறிஞர் வச்சோ இல்லை வந்து அவரே வந்து ஒரு ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுக்கலாம். அந்த ரிப்ளை நோட்டீஸில் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்து எவ்வாறு வந்து பணம் பெற்றீர்கள், எந்த இடத்தில் வைத்து பணம் வந்து நான் கொடுத்தேன் என்ற விபரத்தை வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப அந்த விஷயங்களெல்லாம் வந்து மறுத்தளிக்கக்கூடிய ஒரு ஆதார சாட்சியங்கள் ஆவணங்கள் இருந்ததுன்னா அதை பற்றியும் வந்து நோட்டீஸ்ல ரிப்ளை நோட்டீஸ்ல வந்து அந்த அக்யூஸ்ட் வந்து சொல்லணும். ஏன்னா இங்க நோட்டீஸ்ல வந்து எந்த ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறோமோ அந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி தான் வந்து கடைசி வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல தான் வந்து நம்ம ஸ்டாண்ட் பை பண்ணி ஆகணும். அப்படி பண்ணாதான் வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன்ல அந்த கம்ப்ளைண்ட் கிட்ட நம்ம கேட்கிற கேள்வி மூலியமாக ஒரு கான்ட்ரடிக்ஷன் முரண்பாடுகள் கொண்டு வந்து அந்த முரண்பாடுகள் பார்த்தீங்கன்னா அந்த செக் பவுன்ஸ் வழக்குகளில் 139ல அந்த செக் இருந்தாலே வந்து ப்ரிசம்ஷன் எடுக்கக்கூடிய அந்த பிரிவில் சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து நாம் மறுத்தளிக்கப்பட முடியும். அதுதான் வந்து ரெபியூட்டல் ஆஃப் ப்ரிசம்ஷன். அப்போ அந்த ப்ரிசம்ஷன் நம்ம வந்து ரெபியூட் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்மளோட டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி மூலியமாக ஒரு கான்ட்ரடிக்ஷனை வந்து கொண்டு வரணும் அந்த வழக்கில். அப்படி கொண்டு வந்தால் தான் அந்த ப்ரிசம்ஷனை வந்து ரெபியூட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ செக் பவுன்ஸ் வழக்கு என்றாலே மூணு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து எசென்ஷியலாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த டைம் லிமிட்குள்ளே அந்த செக் வந்து கலெக்ஷனுக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது அது ரிட்டர்ன் ஆன தேதியிலேருந்து 30 நாட்களுக்குள் அந்த ஒரு மாத காலக்குள் பார்த்தீங்கன்னா அது வந்து ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்கணும். அந்த ரிப்ளை நோட்டீஸ்க்கு 15 டேஸ் வந்து டைம் லிமிட் கொடுத்து அந்த 15 டேஸில் ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட்டை வந்து அவர் பே பண்ணாத போதோ இல்லை வந்து அவர்கிட்ட வந்து ரிப்ளை வராத போதோ இவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 30 நாட்களுக்குள்ள வந்து வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படலாம். இந்த மாதிரி வந்து ஒரு கால அவகாசத்தில் வந்து ஒரு செக் பவுன்ஸ் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டால் மட்டும்தான் நீதிமன்றம் அந்த விசாரணைக்கு வந்து ஏற்கும். இப்போ ஒரு செக் பவுன்ஸ் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்படுகிறது. அதற்கு வந்து நம்பர் கொடுத்த பிறகு ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் புகார்தாரர்கிட்ட இருந்து சத்தியப்பிரமாண வாக்குமூலம் பெறப்பட்ட பிறகு எதிரிகளுக்கு வந்து சம்மன் வந்து சார்பு செய்யப்படும். அந்த சம்மனுடன் வந்து காப்பீஸும் வந்து வைக்கலாம். அந்த காப்பீஸ் வந்து ரிசீவ் பண்ணிட்ட அப்புறம் அக்யூஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா கோர்ட்டுக்குள்ள வந்து அப்பீர் ஆகிட்டு அவங்க கிட்ட வந்து அவங்க அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து என்ன அக்யூசேஷன் இருக்கு அதை பற்றி வந்து கோர்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட அப்புறம் கிராஸ் எக்ஸாமினேஷன் வந்து போடுவாங்க. அந்த கிராஸ் எக்ஸாமினேஷனில் அக்யூஸ்டோடைய டிஃபென்ஸ் கவுன்சில் வந்து இந்த கம்ப்ளைனண்ட்டை எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சார்ந்து வந்து குறுக்கு விசாரணை செய்ய வேண்டும் என்று பார்த்தால் நாம் ரிப்ளை நோட்டீஸில் என்ன டிஃபென்ஸை வந்து நாம் ஸ்டாண்ட் பண்ணோமோ அந்த டிஃபென்ஸில் யூஸ் பண்ணி ஒரு கான்ட்ரடிக்ஷனை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷனை வந்து அவர் வந்து செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷனை வந்து செஞ்சால் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நாம் ரிப்ளை நோட்டீஸில் வந்து ஒரு டிஃபென்ஸை எடுத்துட்டு அந்த டிஃபென்ஸ் பற்றி கேட்காம புதுசாக ஒரு டிஃபென்ஸை வந்து எடுக்க முடியாது. இப்போ உதாரணமாக பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து ரிப்ளை நோட்டீஸில் அந்த செக் என்னோட தான், அதை வந்து நான் வேற ஒரு நபருக்கு வந்து கொடுத்தேன் அப்படின்ற ஒரு டிஃபென்ஸை வந்து ரிப்ளை நோட்டீஸில் வந்து எடுத்த பிறகு அந்த டிஃபென்ஸை மாற்றி இங்கே கிராஸ் எக்ஸாமினேஷனில் வந்து அந்த செக்கில் இருக்கிற சிக்னேச்சர் வந்து தன்னோட இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து ஒரு 313 கொஸ்டின்ஸ் வந்து கேட்கும் போதோ இல்லை வந்து டிஃபென்ஸ் சைடு விட்னஸாக வந்து அந்த அக்யூஸ்டே வந்து சாட்சியம் அளிக்கும் போதோ அவர்கிட்ட வந்து இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டு இது வேற ஒரு ஸ்டாண்டாக வந்து மாறிடும். அப்போ டிஃபென்ஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து மாற்றக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரிப்ளை நோட்டீஸில் எந்த ஸ்டாண்ட் எடுக்கிறோமோ அந்த ஸ்டாண்டில் தெளிவாக வந்து கடைசி வரைக்கும் இருக்கணும். ஏன்னா அதன் மூலியமாக தான் ஒரு முரண்பாடுகளை வந்து அந்த புகார்தாரர் சொல்லப்படுகிற விஷயத்துல வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். இப்போ சமீபத்தில் ஒரு வழக்கு வந்து வந்தது. ஃபர்ஸ்ட் வந்து புகார்தாரர் வந்து பணம் வாங்கும் போதே வந்து எதிரி அந்த செக் கொடுத்தாருன்னு சொல்றாரு, ஓகேங்களா. ஆனால் கிராஸ் எக்ஸாமினேஷன்ல என்ன பண்றாரு, பணத்தை வாங்கி கொண்டு 6 மாத காலத்திற்கு பிறகு அந்த செக் வந்து கொடுத்தார் என்று சொல்றார். அப்ப ரெண்டு ஸ்டாண்டா வந்து அங்க இருக்கும்போது அப்ப இது ஒரு கான்ட்ரடிக்ஷன் வந்து கொண்டு வராங்க கிராஸ் எக்ஸாமினேஷன்ல. ஒரு செக்கு வந்து செக்கோட எக்ஸிகியூஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி செக் பவுன்ஸ் வழக்குகளை அதை முதல் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்குன்றது ஒரு முக்கியமான கான்செப்டாக வந்து நீதிமன்றம் வந்து பார்க்கப்படும். ஏன்னா எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்குனா வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காசோலையை வந்து ஒரு நபரிடம் வந்து கொடுக்கப்படுகிறது என்றால் அதுதான் வந்து எக்ஸிகியூஷன் ஆஃப் செக். அப்ப அந்த காசோலை வந்து வந்து பணம் வாங்கிய நபரிடம் வந்து எந்த தேதியில் எப்போது வந்து கொடுக்கப்பட்டார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கடமை பார்த்தீங்கன்னா அந்த புகார்தாரரே வந்து சார்ந்திருக்க வேண்டும். ஏன்னா அவர் தானே வந்து அந்த செக் வாங்குறாரு. அப்ப பணம் கொடுத்தார் என்றால் பணம் கொடுத்த பிறகு பணம் கொடுக்கும் போதே அந்த செக் வந்து வாங்கப்பெற்றாலோ வாங்கப்பட்டு இருந்தால் அல்லது வந்து பணம் கொடுத்து அந்த பணத்தை வந்து கேட்கப்படும் போது எப்போ வந்து பணம் அந்த செக் வந்து கொடுத்தார் அந்த விபரத்தை வந்து நிரூபிக்க வேண்டிய சுமை வந்து அந்த புகார்தாரரை வந்து சார்ந்திருக்க வேண்டும். ஒரு செக் பவுன்ஸ் வழக்கை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கப்பட்ட பிறகு அந்த செக் வந்து வாங்கினோன்னா, இல்லை வந்து செக் வாங்கிய பிறகு அந்த பணம் கொடுத்தனா, இல்லை பணம் கொடுக்கும்போதே அந்த செக் வந்து வாங்கணும்னா, இல்லை வந்து எத்தனை மாத காலத்திற்கு பிறகு அந்த செக் வந்து நான் வந்து வாங்கினேன் என்ற அந்த விபரத்தை வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து புகார்தாரரை வந்து சார்ந்திருக்கணும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்க்கும்போது இந்த எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்ன்றது எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் என்று நம்ம வந்து பார்த்தோம். ஏன்னா நம்ம செக் பவுன்ஸ் வழக்கு வந்து கம்ப்ளைண்ட் வந்து தாக்கல் செய்கிறாருன்னா அப்போ அந்த கம்ப்ளைண்ட் வந்து அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து இந்த எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்கை வந்து கிளியராக வந்து மென்ஷன் பண்ணணும். அவரு என்ன வந்து இந்த எக்ஸிகியூஷன் ஆஃப் செக் வந்து மென்ஷன் பண்றாரோ அந்த வழக்குல கடைசி வரைக்கும் அதே ஸ்டாண்ட்லையும் வந்து அந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்க வேண்டும். அவர் வந்து ஏதேனும் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் குரிய ஒரு கிராஸ் எக்ஸாமினேஷன்ல ஒரு கான்ட்ரடிக்ஷன் வந்து கொண்டு வந்துட்டாரு அவருடைய பதில்கள் மூலியமாகனா அவருக்கு எதிராகவே வந்து அது அமைந்து விடும். அதனால எந்த ஒரு ஸ்டாண்டா இருந்தாலும் கரெக்டா வந்து கம்ப்ளைண்ட்ல என்ன சொல்றோமோ கடைசி வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல தான் அந்த கம்ப்ளைண்ட் வந்து இருக்கணும். இப்ப அதுக்கு அடுத்தது வந்து இப்ப அந்த எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்கை பத்தி பார்த்தோம். அந்த எக்ஸிகியூஷன் ஆஃப் செக்ன்றது ஒரு டிஸ்சார்ஜ் ஆஃப் லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்த்துக்காக கொடுக்கப்பட்டதா, அதாவது சட்டப்படி வசூல் செய்யப்படக்கூடிய கடனுக்காக அளிக்கப்பட்ட காசோலையா என்பதை நீதிமன்றம் வந்து பார்க்க வேண்டும். அதையும் வந்து ஒரு டிஃபென்ஸா வந்து இது லீகலி என்ஃபோர்ஸபிள் டெப்த்துக்காக வந்து கொடுக்கப்பட்ட செக் இல்லை அப்படின்ற ஒரு டிஃபென்ஸை வந்து அக்யூஸ்ட் தரப்புல வந்து டிஃபென்ஸ் கவுன்சில் எடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இப்போ இந்த சமீபத்தில் வந்து ஒரு வழக்கு வந்து வந்தது, ஹைகோர்ட்டுக்கு வந்து அப்பீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் மாவட்டத்தில் வந்து செஷன் கோர்ட் வந்து ட்ரையல் கோர்ட் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி அப்பீல் பண்ணாங்க. அந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பீல் வழக்கு வந்து வந்தது எனக்கு. அந்த வழக்கில் பார்க்கும்போது எதிரி தரப்புல வந்து ஒரு ஸ்டாண்டு வந்து எடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுக்காம இருந்திருப்பாங்க. அந்த ரிப்ளை நோட்டீஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்று இந்த வழக்கில் வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இருப்போம். ஏன்னா ஒரு ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்கா அப்போ கோர்ட் என்ன தீர்மானிப்பாங்க? கம்ப்ளைண்ட் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காரு, நீங்கள் கொடுத்த செக் வந்து ரிட்டர்ன் ஆயிடுச்சு, அதுக்குண்டான பணத்தை வந்து நீங்கள் கொடுக்கணும், 15 டேஸ் டைம் லிமிட் அப்படி கொடுத்து ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாருன்னா அதற்கு வந்து நீங்கள் செக் கொடுக்கல, உங்களுடைய சிக்னேச்சர் இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு விபரத்தை நீங்கள் வந்து மறுத்தளிக்க வேண்டும். அதுதான் பார்த்தீங்கன்னா ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்க வேண்டும். அந்த மாதிரி ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்கா அப்போ கோர்ட் வந்து அந்த அக்யூஸ்டுக்கு எதிரான ஒரு ப்ரிசம்ஷன் எடுக்கக்கூடிய வழி வந்து அந்த இடத்துல வந்து ரிப்ளை நோட்டீஸ் கொடுக்காத ஒரு விஷயத்தினாலே வந்து ஏற்படுகிறது. அதனால ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுக்கணும். அந்த வழக்கில் ரிப்ளை நோட்டீஸ் வந்து கொடுக்கல. அதே போல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த செக்கை வேற ஒருத்தர் கொடுத்ததா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த செக்ல இருக்க சிக்னேச்சர் என்னதில்லை அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அப்போ ட்ரையல் கோர்ட் வந்து அந்த கன்விக்ஷன் கொடுத்ததுக்கு காரணமே வந்து இந்த கான்ட்ரடிக்ஷன் தான். ஏதேனும் ஒரு ஸ்டாண்ட்ல வந்து டிஃபென்ஸ் எடுத்தாக்கா அந்த ஒரு ஸ்டாண்ட்லேயே அந்த டிஃபென்ஸ்ல வந்து இருந்தனும், ரெண்டாவது ஒரு ஸ்டாண்டை வந்து எடுக்கக்கூடாது. அப்ப ஒரு வழியில வந்து போறோம்னா ஒரே வழியில தான் போகணும். ரெண்டு வழியில வந்து மாத்தி மாத்தி இப்படி போனாக்கா அப்ப அந்த இடத்துல ஒரு தவறு நடந்திருக்குண்டான ஒரு விஷயத்தை வந்து தான் தெளிவுபடுத்துகிறது. அப்ப அதற்காக வந்து அந்த ரிப்ளை நோட்டீஸ்ல அனுப்பாம இருந்ததும் இவங்க வந்து ரெண்டு ஸ்டாண்டு வந்து எடுத்ததும் தான் இந்த வழக்கில் அவங்களுக்கு வந்து கன்விக்ஷன் கொடுக்க காரணம். அதே போல செஷன் கோர்ட்டு வந்து அப்பீல் போகும்போது அந்த கோர்ட்டும் வந்து இதே விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கன்விக்ஷன் வந்து அப்பீல் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு செக் பவுன்ஸ் வழக்குகளை பொறுத்த வரைக்கும் அக்யூஸ்டு ஏதேனும் ஒரு ஸ்டாண்ட் தான் எடுக்கணும். டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடாது, அது அவருக்கு எதிராகவே வந்து பாதகமாக வந்து அமையும். அதே போல் ரிப்ளை நோட்டீஸ்லேயே வந்து அவருடைய டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிடணும். அதை பேஸ் பண்ணியே வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் செய்யும் போது ஒரு கான்ட்ரடிக்ஷன் கொண்டு வரணும். அந்த கான்ட்ரடிக்ஷனுக்கு சப்போர்ட்டிவாக வந்து என்ன பண்ணணும்னா டிஃபென்ஸ் சைடு விட்னஸாக வந்து அந்த வழக்கு சம்பந்தமான அந்த விஷயம் சம்பந்தமான சாட்சிகள் யாரான வந்து அவர்களை வந்து விசாரணை செய்யப்படலாம். அதே போல் டிஃபென்ஸ் சைடு எவிடன்ஸில் வந்து மார்க் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸை வந்து டிஃபென்ஸ் சைடு வந்து சப்மிட் பண்ணலாம். அதன் மூலியமாகவும் வந்து அந்த கான்ட்ரடிக்ஷனை வந்து வலுப்படுத்தும் விதமாக நம்மளுடைய ஆர்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து வாதம் செய்யலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு செக் பவுன்ஸ் வழக்குகளை எப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணணும், எந்த மாதிரி வந்து ஒரு டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை வந்து நம்ம வந்து பயன்படுத்தணுன்ற விஷயத்தை வந்து இந்த பதிவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.